சாமி வணக்கம் சாமி.
வணக்கம்.
நண்பர் ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது என்ன சொன்னார் அப்படின்னா, அவருடைய மனைவிக்கு வந்து இந்த செக்ஸ் ஆசையே வந்து இல்லாத இருக்காங்க. அதனால் அவர் வந்து கொஞ்சம் வருத்தப்பட்டது மாதிரி சொன்னார். இப்போ அதுக்கான மருந்துகள் என்ன இருக்கா? இல்லை அது ஒரு மனோவியாதியா? அவங்க வந்து பேய் பிடிச்சிருக்குன்னு நினச்சி சோட்டானிக்கரையெல்லாம் கூப்பிட்டு போயிருக்காங்க.
ஐயோ,
அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. இப்போது அது மனோவியாதியா இல்லை உடல் வியாதியாங்கிறத கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள்.
என்ன வயசு இருக்குங்க?
வயசை வந்து ஒரு 30க்குள்ளே தான் இருக்கும். 25லேருந்து 30க்குள்ளே இருக்கலாம்.
அது வியாதி சேர்ந்தது தான். உடல் கூறு சம்மந்தமான வியாதி தான். மனவியாதிங்கிறது கிடையாது, உடல் சம்மந்த வியாதி. அவங்களுக்கு அதில் விருப்பமே இருக்காது. காரணம், அந்த மோகித்தல், அந்த உணர்வு, அந்த உணர்ச்சி, அதுகளுக்கு அந்த மண்டலமே பாதிக்கப்பட்டு செயலிழந்த நிலையில் இருக்கும் அந்த உறுப்புங்களெல்லாம். அதனால் அவங்களுக்கு விருப்பப்பட மாட்டாங்க அதில். இது இளமையில் 30 வயசுங்கும்போது ரொம்ப கொடுமையானது. 50 வயசு 60 வயசில் உள்ளவங்களுக்கு தான் அந்த நிலைப்பாடு ஏற்படும். அதுக்குமே மருந்து இருக்குது, அருமையான மருந்தெல்லாம் இருக்குது. அதை வந்து சொன்னாலும் அந்த மருந்தினுடைய நிலை புரியாது. அதனால் அந்த மருந்தில் பிரயோகப்படுத்திக்கிட்டு வந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு மண்டலம் 48 நாளில் ஒரு நல்ல நிலைக்கு வந்துடுவாங்க. இது மனோநிலை ஒரு மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி போய் வைத்தியம் பண்ணுறதும் தவறு. ஏதோ வேறு காற்று கருப்பு பிடிச்சிருக்கு, அதனால தான் இது மேலே விருப்பம் இல்லை, வெறுப்படைகிறாங்க அப்படின்னு நினைக்கிறதும் தப்பு. அப்படி அதுக்கு இருந்தாலும் அதுக்கும் சில பரிகார முறைகள் அவங்க செய்துக்கிட்டாங்கன்னு சொன்னால் அது உடனடி நிவர்த்தி ஆகிடும். ஆனால் இவ்வளோ தூரம் பாதிக்காது. இப்போ எந்த வயதில் உள்ளவங்களுக்கும் அதுக்கான ஒரு நல்ல அருமையான மருந்து இருக்குது, மூலிகை மருந்து. அந்த மூலிகை மருந்தை உபயோகப்படுத்திக்கிட்டு வந்தாங்கன்னா 48 நாள், 48 நாளில் அவங்களுக்கு அந்த இல்லறத்தினுடைய நிலை ஆண் வேணான்னு சொன்னாலும் சேர்க்கப்படுற அளவுக்கு அவங்க உடல் எழுச்சியை கொடுத்து நல்ல ஒரு முழுமை பெற்றுடுவாங்க. இது 30 வயசுக்கு மட்டும் இல்லை, 70 வயது உள்ள பெண்மணிக்குமே இது சாத்தியம். ஏன்னா 70 வயது தம்பதியர்லாம் 80 வயது தம்பதியர்லாம் கூட அனுபவிக்க முடியுங்கிறது சித்தர்களுடைய கூற்று, என்னுடைய கருத்து அல்ல. அவங்களாலையும் அதுக்கான மூலிகை மருந்துகளை முறையாக சாப்பிட்டு வந்தாங்கன்னா அந்த நிலை ஏற்படும். அதில் இன்னொரு கலை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதையும் சொல்ல வேண்டிய ஒரு காலகட்டம் இருக்குது. சித்தர்கள் கொடுத்த கருத்துப்படி மூலிகை மட்டும் கொடுக்கல, உடற்கூறு சாத்திர முறைகளையும் கொடுத்துருக்குறாங்க. எப்படி அப்படின்னா, ஆண்களுக்கு ரொம்ப தளர்ந்த வயதில் அவங்க தலை ஆட்டம் ஆடும்போது முன்னும் பின்னும் இப்படி ஆடும் சித்தர்கள் கூற்றுப்படி. பெண்களுக்கு தளர்ந்த வயதில் தலை ஆடும்போது இப்படி இடம் போய் வலம் வரும். இதுக்கு அவங்க கொடுக்குற பொருள் என்னன்னு கேட்டால், அந்த தளர்ந்த வயதுலேயும் ஆணுக்கு வேணும் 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 அப்படிங்கிறதாவும், வேணாம் வேணாம் வேணாங்கிறது பெண்ணுடைய நிலைப்பாடு. அந்த உறுப்புகளே அப்படி செயலிழந்து நிற்கிது, ஆனால் உறுப்புகளே அந்த வயசுலேயும் கேட்குது அப்படிங்கிறத வகை பிரித்து கூறியிருக்கிறாங்க சித்தர்கள். ஏன்னா இதெல்லாம் வந்து மனிதர்கள் இல்லறத்தில் எவ்வளோ சிறப்பாக இருக்கணுங்கிறதுக்காக கண்டுபிடித்து அவங்க கொடுத்த ரகசியங்களில் இதுவும் ஒரு முக்கியமான குறிப்பு. அவ்வளோதான். இதில் வந்து வெறுக்கக்கூடியதுன்னு ஒன்றும் கிடையாது, ரொம்ப விருப்பம் உள்ளதுன்னு ஒன்றும் கிடையாது. உண்மை நிலைப்பாடு. அதனால் எல்லா வியாதிகளுக்கும் இந்த நிலையில் உடல் கூறுகள் என்ன செயலிழந்திருந்தாலும் அதுங்க சரியானபடி வேலை செய்யக்கூடிய அளவுக்கு மூலிகை எண்ணிக்கையில் அதனுடைய கூட்டு முறையில் நல்ல மருந்து இருக்குது. நல்ல சிறப்பாக செஞ்சு அனுபவிக்கலாம் சொல்லி முடிக்கிறேன்.
நன்றி சாமி.
வாழ்த்துக்கள்.